இன்றைய கதையில் நம்ம எல்லாரும் வாழ்க்கையில் சிந்திக்க வைக்கும் ஒரு கேள்வியை பார்க்கப் போகிறோம். ஏன் ஆண்கள் பெண்களை ஈர்க்க முயல்கிறார்கள்? ஏன் பெண்களிடம் சார்ந்து செல்கிறார்கள்? இந்த கேள்வி ஒரு சாதாரண கேள்வி மாதிரி தோன்றலாம். ஆனா இதில் மிகப்பெரிய வாழ்க்கை பாடம் இருக்கு. இந்த கதையிலிருந்து புத்தர் சொல்லும் உண்மையை புரிந்துகிட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கையே உங்க கண்ணோட்டம் முழுவதும் மாறிடும். ஒரு நாள் ஒரு இளைஞன் புத்தரிடம் வந்து வணங்கினான். அவன் முகத்தில் கலக்கம், மனதில் குழப்பம். அவன் சொன்னான், அன்புள்ள கௌதமர், எனக்கு ஒரு கேள்வி. நான் எங்க பார்த்தாலும் ஆண்கள் பெண்களை ஈர்க்கவே விரும்புகிறார்கள். அவர்கள் கவனத்தைப் பெறவே போராடுகிறார்கள். நானும் அதே நிலையில்தான் இருக்கேன். ஏன் நம்ம ஆண்கள் பெண்களிடம் சார்ந்து போகிறோம்? பெண்கள் இல்லாம நம்ம வாழ்க்கை வெறுமையா தோணுது. இதுக்கு காரணம் என்ன? அந்த இளைஞனின் வார்த்தைகளில் அவன் மனநிலை தெளிவா தெரிந்தது. அவன் வாழ்வின் மதிப்பு பெண்களின் கவனத்தில்தான் இருக்கு என்று அவன் நம்புறான். யாராவது அவனை விரும்பினால்தான் அவன் மதிப்புள்ளவன் என்று நினைக்கிறான். இல்லையன்னா அவன் வெற்றிகரமானவன் இல்லை என்று உணர்கிறான். இது அவனுக்கு மட்டுமில்ல, அந்நாளில் பல இளைஞர்களுக்கும் இருந்த சந்தேகம். இப்பவும் பலருக்கு இதே பிரச்சனைதான். புத்தர் அமைதியாக அவனை நோக்கி பார்த்தார். பின் மெதுவாக சொன்னார், மகனே, பெண்களை ஈர்க்கும் ஆசை, பெண்களிடம் சார்ந்திருக்கும் மனநிலை, இது தவறில்லை. ஆண்கள் பெண்களை ஈர்க்க முயற்சிப்பார்கள், பெண்களும் ஆண்களை ஈர்க்க முயற்சிப்பார்கள். இது இயற்கை. ஆனால் பிரச்சனை எப்போது தோன்றுகிறது தெரியுமா? நீ உன் மதிப்பை வெளியிலிருந்து தேட ஆரம்பிக்கும்போது. புத்தர் தரையிலிருந்து ஒரு சிறிய மலரை பறித்தார். அவர் சொன்னார், இந்த மலரை பாரு. இது இங்கே மலர்ந்து நிற்கிறது. இதன் அழகு யாருடைய பாராட்டை சார்ந்திருக்கிறதா? யாராவது இந்த மலரை அழகா சொன்னால்தான் இது அழகா இருக்கும்? இல்லை. இந்த மலர் தானாகவே மலர்கிறது. அதன் வாசனையும் அழகும் தன்னாலேயே வரும். இது யாருடைய அங்கீகாரத்தையும் தேடுவதில்லை. அதேபோல நீ உன் உள்ளத்தில் உன் மதிப்பை கண்டுபிடிக்க கற்றுக்கொண்டால் யாரையாவது ஈர்க்க வேண்டிய அவசியமே இருக்காது. மக்கள் தானாகவே உன்னிடம் ஈர்க்கப்படுவார்கள். புத்தரின் ஆழ்ந்த விளக்கம். புத்தர் மேலும் சொன்னார், ஆண்கள் பெண்களை சார்ந்து செல்கிறார்கள், பெண்களும் ஆண்களை சார்ந்து செல்கிறார்கள். ஏனெனில் அவர்கள் உள்ளுக்குள் வெறுமையை உணர்கிறார்கள். அந்த வெறுமையை நிரப்ப யாரையாவது தேடுகிறார்கள். ஆனா உண்மையான சந்தோஷம், உண்மையான நிறைவு அது உன்னுள் தான் இருக்கிறது. நீ உன்னுடைய உள்ளத்தை கண்டறிந்து அமைதியை வளர்த்து கொண்டால் யாருடைய அன்புக்கும் யாருடைய அங்கீகாரத்துக்கும் அடிமையாவதில்லை. அப்போது உறவுகள் உன்னை கட்டி போடாது, ஆசீர்வாதமாக இருக்கும்.
இளைஞன் புத்தரின் வார்த்தைகளை கேட்டதும் அவன் மனம் தெளிந்தது. அவன் உணர்ந்தான், பெண்களை ஈர்க்கும் ஆசை தவறில்லை. ஆனால் அதுவே வாழ்க்கையின் நோக்கம் அல்ல. உண்மையான நோக்கம் உன்னுடைய உள்ள மதிப்பையும் ஆன்மீக வளர்ச்சியையும் கண்டறிதல். அவன் புத்தரிடம் வணங்கி நன்றியுடன் சென்றான்.